வணக்கம். இன்னைக்கு ஒரு புது நோட்டிஃபிகேஷன் அதுல இருந்து தான் உங்களுக்கு வருது. அதை பற்றி தான் ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு அதில் போஸ்ட் ஆஃபீஸில் வேகன்சிஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. இதில் மூணு வகையான போஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எல்லாமே நம்மளுக்கு தெரியாது, அது ஃபைனலாக தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் postal assistant, sorting assistant and inspector of post, இந்த மூணு போஸ்ட்டு இதில் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம என்ன டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். நேம் ஆஃப் the post அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டல் அசிஸ்டன்ட், சார்ட்டிங் அசிஸ்டன்ட். இது என்ன மினிஸ்ட்ரி கீழே வருது அப்படின்னா Ministry of Communication, Department of Post. இதோட ஏஜ் லிமிட் என்ன பாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 27 வயசு வரைக்கும் இருக்கணும். எஸ்சிக்கு 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு, எஸ்சி எஸ்டிக்கு, ஓபிசிக்கு 3 வருஷம். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு இந்த மாதிரி as per Government of India rule படி ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. பே ஸ்கேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பே லெவல் 4, பேசிக் பே வந்து 25,500 பேசிக் பே. அது வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது. அதுலேருந்து டிஏ வரும், அதே மாதிரி சிசிஏ வரும், ஹச்ஆர்ஏ வரும். நியர்லி ஒரு 35,000லேருந்து 40,000 வரைக்கும் இதுக்கு என்ன கிடைக்கலாம் அப்படின்னா சேலரி கிடைக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி. எனி டிகிரினா எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே தான். ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, final year students. Final year students வந்து இதுக்கு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். The candidate who have appear in their final year exam 2023 of their graduation can also apply. ஆனால் ரிசல்ட்டு 1/8/2023க்குள்ள ரிசல்ட் வந்திருக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதுதான் என்னது அப்படின்னா postal assistant and sorting assistant. இதில் நிறைய வேக்கன்சிஸ் வரும். ஏன்னா லாஸ்ட் இயர்ல எவ்வளோ வேக்கன்சிஸ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர்ல இருந்த வேக்கன்சிஸ் கிட்டத்தட்ட ஒரு 3500 வேக்கன்சி இருந்தது. 3500 வேக்கன்சிஸ் இருந்தது. இது இப்பவும் அதே மாதிரி என்ன செய்யலாம், வரலாம். அதனால இது கொஞ்சம் முக்கியமான ஒரு எக்ஸாம் டீட்டெயில்ஸ் இது.
அடுத்தது இன்ஸ்பெக்டர் ஆஃப் போஸ்ட் அப்படின்னு சொல்றோம். போஸ்ட் ஆஃபீஸில் இன்ஸ்பெக்டர். இதுவும் அதே மினிஸ்ட்ரி தான், அதே சேம் தான், Department of Post, Ministry of Communication. Age வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சேஞ்சஸ், 18லேருந்து 30 வரைக்கும் இருக்கலாம். டிகிரி முடிச்சிருக்கணும் 18லேருந்து 30 வரைக்கும். அதுக்கப்புறம் ஓபிசினா 3 வருஷம் கிடைக்கும், எஸ்சி எஸ்டினா 5 வருஷம் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்குது. இது லெவல் பே லெவல் வந்து 7. அதில் வந்து பார்த்தோம் 25,500 பேசிக் பே பார்த்தோம். இது 45,000 ரூபாய் பேசிக், கிட்டத்தட்ட டபுள் மடங்கு. அப்படின்னா இதோடைய சேலரிஸ் வந்து அதிகமாக இருக்கும். அப்படின்னா இன்ஸ்பெக்டர் ஆஃப் போஸ்ட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கவே தெரியாது. இன்ஸ்பெக்டர் ஆஃப் போஸ்ட்டுங்கிற ஒரு போஸ்ட் இருக்கானே தெரியாது இல்லையா? அதுக்கும் குவாலிஃபிகேஷன் அதே மாதிரி தான். Any degree, the candidate who appear in their final year examination 2023 of their graduation can also apply. இதுக்கும் என்ன செய்யலாம் அப்படின்னா ஃபைனல் இயர் படிக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு போஸ்ட். இதோடைய எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, இதோடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். Date for submission online application. Online application எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 3/4/2023லேருந்து ஆரம்பிச்சு 3/5/2023 வரைக்கும் இதோடைய அப்ளிகேஷன் இப்போ நான் கரண்ட்ல ஓப்பனில் இருக்கு. எப்போ முடியுது அப்படின்னா 3/5/2023 முடிஞ்சுது. எக்ஸாம் வந்து ஜூலை 17 அந்த டேட்டு கொடுத்துருக்குறாங்க. டயர் 1, டயர் 2 வந்து டயர் 1 முடிஞ்சு அதை ரிசல்ட் போட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, டயர் 2 வந்து போடுவாங்க. எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னா இது டயர் 1 ப்ரிலிமினரி எக்ஸாம்னு வச்சுக்கலாம். ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் 25 question 50 mark. General awareness 25 question 50 mark. Quantitative aptitude 25 question 50 mark. English comprehension 25 question 50 mark. மொத்தம் 1 ஹவர். இதுக்கு மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ மார்க் எடுத்தால் குவாலிஃபை ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 120, 60 கொஸ்டின்ஸ் போட்டோம்னா இதுக்கு கிளியர் பண்ணலாம். இதில் குவாலிஃபை ஆனால் டயர் 2. டயர் 2வில் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. Mathematics abilities 30, reasoning and general intelligence வந்து 30, ஒரு கொஸ்டின்ஸ்க்கு வந்து 3 மார்க்கு. ஸோ 60 இன்ட்டு 3 180. இதுக்கு மட்டும் 1 ஹவர். செக்ஷன் 1க்கு மட்டும் 1 ஹவர், செக்ஷன் 2க்கு 1 ஹவர் தனித்தனியாக கொடுக்குறாங்க. அடுத்தது English language and comprehension 45, general awareness 25, 70. So 70 into 3 210. அது போக ஒரு கம்ப்யூட்டர் கொடுக்குறாங்க, ஒரு 10 கொஸ்டின்ஸ் இல்லைன்னா 20 கொஸ்டின்ஸ் கம்ப்யூட்டர்லேருந்து கொடுக்குறாங்க. ஸோ எல்லாம் சேர்த்து உங்களுக்கு இதில் வரும். ஆனால் ப்ரிலிமினரி எக்ஸாம் மார்க்கில் மார்க் மட்டுமே எடுத்துக்க மாட்டாங்க. டயர் 2 மார்க் தான் மெரிட் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ப்ரிலிமினரி எக்ஸாமுக்குள்ளது ஒன்லி குவாலிஃபை, அதுக்குள்ள மார்க் எங்கேயும் என்ன செய்ய மாட்டாங்க, ஆட் பண்ண மாட்டாங்க. ஸோ இதுதான் எக்ஸாமுடைய டீட்டெயில்ஸ். நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அது போக எங்கள் இன்ஸ்டியூட்டுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். கோச்சிங் கிளாஸஸ் நடக்குது, ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லாருமே பண்ணி கொடுத்துருக்கோம். Apex College of Competitive Exam 1 year course for government job exam 2023 and 24. Qualification any degree. Exam covered அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க், எஸ்எஸ்சி, ரயில்வே, எஸ்பிஐ, ஆர்பிஐ இந்த மாதிரி மத்திய அரசு வந்து நடத்தக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்கும் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்ஸ் கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இதில் நிறைய கோர்ஸ் டைம்லாம் கொடுத்துருக்கோம். இது 2006லேருந்து இது வரைக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். கோர்ஸ் ஃபீஸ் வந்து 20,000 1 year course. Regular course வந்து Monday to Friday 10 AM to 1:30 PM conduct பண்ணுறோம். வீக்கெண்ட் கிளாஸ் வந்து Saturday Sunday 10 to 4:30 PM வரைக்கும் கான்டாக்ட் பண்ணுறோம். ஆன்லைன் கிளாஸஸும் இருக்குது. Monday to Friday 6:30 to 8:30 PM வரைக்கும் கொடுத்துருக்கோம். Qualification any degree. Exam என்னென்ன எக்ஸாம்லாம் அப்படின்னா பேங்க்ல எக்ஸாம் ஒரு 10 எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோம். எஸ்எஸ்சி வந்து ஒரு 3 எக்ஸாம், ரயில்வே எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தால் அதுக்கும் சேர்த்து படிச்சுக்கலாம். எஸ்பிஐயில் 2, ஆர்பிஐயில் 2, கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 எக்ஸாம் வரைக்கும் நாங்கள் என்ன செய்யறோம் இது கொடுக்குறோம். ஸோ 3 பிரான்ச்சஸ் இருக்குது இங்கே. தென்காசியில் பாம்பே ஸ்டோர் பக்கத்தில் இன்ஸ்டியூட் இருக்குது. திருநெல்வேலியில் பாளை பஸ் ஸ்டாண்டு பக்கம் வச்சுருக்கிறோம். புளியங்குடியில் ஸ்டேட் பேங்க் பக்கத்தில் இன்ஸ்டியூட் இருக்குது. அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு. லிமிட்டட் சீட்ஸ் தான். எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம தயாராகி ரெடியாக இருந்தோம்னா இந்த எக்ஸாம் அழகாக ஈஸியாக கிளியர் பண்ணலாம். இதில் ஒன் ஆஃப் the students, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எஸ்எஸ்சியில் வந்து டயர் 1 எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கிறாரு. இது ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் ஆயிட்டு, எதில் ஆச்சு அப்படின்னா மற்ற பேங்க்ல ஆயிட்டு, Tamil Nadu Gramin Bank, Central Bank of India and State Bank of India 3 எக்ஸாமில் பாஸ் ஆகி ஒரு 3 அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறாரு. இது டயர் 1 எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்காரு. பட் டயர் ரிசல்ட் வரல. ஸோ டயர் 2 எக்ஸாமில் மெயினில் அட்டன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ரிசல்ட் வந்த பிறகு தான் தெரியும் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்காரா இல்லையான்னு. கிளியர் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இந்த எக்ஸாம் பற்றி மற்ற டீட்டெயில்ஸ் எது வேணும், கோர்ஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னுடைய யூடியூப் சேனலை வந்து ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எதுவும் தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி கிளாஸஸ் நாங்கள் போடுறோம். ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எது வேணும்னா என்னோட நம்பர் இருக்குது, 9944257504. இதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு. ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போவுமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாதான் நெக்ஸ்ட் 6 ஜூன் டு டிசம்பர் வரக்கூடிய எக்ஸாம் எல்லாத்தையும் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஓகே, வேறு எதுவும் உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா என்னைய பர்சனலாக கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பலாம். இல்லை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுங்க. நீங்கள் என்ன தேவையோ அதை உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஓகே, இதை கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ப்ராசஸ் பற்றி எதுவும் தெரியணும்னாலும் நீங்கள் எங்களை என்ன செய்யலாம், கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.